சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆக்சுவலா வந்து இப்போ புயலோடைய நிலை அப்படிங்கிறது வந்து டிட்வாவோட நிலை அப்படிங்கிறது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்கும் போதுமே கூட சென்னையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக விட்டு விட்டு மழை பெய்யறதை தான் நம்ம பாக்குறோம். சோ புயலோடைய நிலை வந்து இப்ப எப்படி இருக்கு? மழை வந்து எவ்வளவு நேரம் வரைக்கும் தொடரும் சார்?
கண்டிப்பாக செயலிழந்த டிட்வாவின் பகுதியாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் சற்று நேரத்துல இன்று முன்னிரவுக்குள் ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா தீவிர தாழ்வு பகுதியா செயலிழக்க போகிறது. இது தற்பொழுது மரக்காணத்திற்கு நேர்கிழக்கே 65 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது.
ம்.
மரக்காணத்திற்கு நேர்கிழக்கே சென்னை விட்டு தெற்கே வந்து விட்டது.
ஓகே.
இருந்த போதிலும் திருவள்ளூர் மாவட்டம் உள்பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. சென்னையை விட அரக்கோணம் வரைக்கும் கூட உள்ளே நல்ல மழை, விட்டு விட்டு மழை, கல்பாக்கம் வரை கூட கடலோரம்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. பொன்னேரி எல்லாம் கனமழை பகுதி நீடித்துக் கொண்டிருக்கிறது. சென்னையிலையும் தூறல் சாரலாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில இந்த நிகழ்வு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில மிக மெல்ல நகர்ந்து இந்த 65 கிலோமீட்டரையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
ஆக ஒரு மணிக்கு 5 கிலோமீட்டர் தான் நகரும் போல தெரியுது.
ம்.
4 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்தாலும் கூட ரொம்ப மெதுவா நகர்ந்து இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மரக்காணத்திற்கும் புதுச்சேரிக்கும் இடையில கரையை கடக்க போகிறது. கரை கடக்கும் பொழுது மேலும் செயலிழக்கும். அது ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா இருப்பது கூட செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிடும். இருந்தாலும் இந்த கரையை நெருங்கும் பொழுது, அதாவது மரக்காணம் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியை கரையை நெருங்கும் பொழுது கரை கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் கூடுதலாகும்.
ம்.
ஏனென்றால் ஏற்கனவே புயலிருந்து போராடி வருகிறது கரை கடப்பதற்கு. கரை கடக்க முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வியடைந்து செயலிழந்து இருக்கிறது. இப்பொழுதுக்கு இருக்கக்கூடிய இந்த வெல்மார்க் லோ பிரஷரும் கூட மோதி பார்த்து செயலிழப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இதனால அந்த மரக்காணம் அருகே வரும் பொழுது சென்னைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அதாவது இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் பெய்து கொண்டிருக்கு. சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் அதிக மழை நள்ளிரவு அதிகாலை நாளை காலையில பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது புதன்கிழமை டிசம்பர் 3ஆம் தேதி கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உள்ளேயும் ராணிப்பேட்டை மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதி ராணிப்பேட்டை வரைக்கும் ஆந்திர பகுதிக்கும் இந்த நிகழ்வு அப்படியே கரை கடந்து நேரடியாக மேற்கு நோக்கி போய்விடாது. காரணம், இது ஒரு செயலிழந்த ஒரு பகுதி என்பதனால் இதற்கு மேல் மேற்கு நோக்கி முன்னேற முடியாமல் அப்படியே தெற்கு நோக்கி சரிந்து கடலோரம் ஒட்டியே டெல்டா மாவட்டங்களுக்கு வந்துவிடும். அதாவது மரக்காணம் என்பது விழுப்புரம் மாவட்டம், பிறகு அப்படியே புதுச்சேரிக்கும் கடலூருக்கும், பிறகு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்து வழியாக செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென் மாவட்டத்தில் புதுக்கோட்டை, திண்டுக்கல் மற்றும் மதுரை, தேனி என்று தென் மாவட்டங்கள் நோக்கி பயணிக்க இருக்கிறது. இது மிக மெல்ல 3 நாள் எடுத்துக்கொள்ளும் அரபிக்கடல் போவதற்கு. இதனால வரக்கூடிய 5ஆம் தேதி வரை, அதாவது 6ஆம் தேதி வரை கூட இது தொடர்ச்சியான மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் தொடர்ச்சியான விட்டு விட்டு மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக கொடுக்க இருக்கிறது. இதுல சென்னையில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை காலையில இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. பிறகு இந்த நிகழ்வு உள்ளே நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால கிழக்கு காற்று வரும் என்பதனால எளிதிலே சென்னை மழை விடாது. நாளை பகல் முழுவதுமே விட்டு விட்டு இருக்கும். நாளை மறுதினம் 4ஆம் தேதி, அடுத்த நாள் 5ஆம் தேதியும் மழை இருக்கும். நாளை ஒரு அதிக மழைப்பொழிவை கொடுத்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தீவிரம் குறைந்தாலும் மழை 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் சென்னைக்கும் இருக்கும். அதாவது இப்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டம் வரைக்கும் போவது, பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வரக்கூடிய 4ஆம் தேதிக்கு அப்புறம் கடலோரம் மட்டுமே இருக்கும்.
ம்.
இப்படி ஆனால் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இதனிடையே இந்த நிகழ்வு உள் மாவட்டங்களுக்கு வந்த பிறகு தென் மாவட்டங்கள் நோக்கி பயணிக்கும் பொழுது புதிதாக ஒரு நிகழ்வு இலங்கையோட வடக்கு பகுதிக்கு வந்து தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வோடு இணைந்து மழைப்பொழிவை 6, 7, 8 தேதிகளில் தீவிரப்படுத்தவும் இருக்கிறது. அது மழைப்பொழிவு சென்னையை விட்டு விலகினாலும் விலகும் பொழுது ஒரு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். பிறகு மழை அவ்வப்பொழுது இருந்து கொண்டுதான் இருக்கும். காய விடாத மழை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையோட அளவு பரவலாக போகிறது.
அப்போ வந்து மழை தொடர்றது அப்படிங்கறது நாளைக்கு காலையில வரைக்குமே இருக்கும். சென்னை உள்ளிட்ட அதாவது கிட்டத்தட்ட 13 மாவட்டங்கள் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து மழை பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ புயல் வந்து கரையை கடக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. புயல் கரையை கடக்கும் போது அப்போ சுற்று வட்டாரத்துல எங்கெங்கெல்லாம் வந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் சார்?
கண்டிப்பாக அதாவது இது மரக்காணம் என்பது விழுப்புரம் மாவட்டத்துக்கு அருகிலே கரை கடக்க போது புதுச்சேரிக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில, அதாவது மரக்காணத்துக்கு இடையில.
ம்.
இதற்கு வடக்கு புறம் தான் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கன மழைப்பொழிவு கொடுக்கும்.
ம்.
நேற்றைக்கு காலையில கொடுத்த மழைப்பொழிவுல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு நள்ளிரவு, அதிகாலை, நாளை காலையில. நேற்றைக்கு அனைவரையும் அச்சுறுத்தி தாழ்வான பகுதியில் நீர்த்தேங்க மழையில ஒரு அச்சுறுத்தலை கொடுத்த மழைப்பொழிவு போல இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை கொடுப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே தெரிகிறது.
ஓ, அச்சுறுத்தலான மழையா?
ஆகவே வரக்கூடிய அச்சுறுத்தலான மழை இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். இது தற்பொழுது பார்த்தீங்கன்னா செயலிழந்து விட்டது போல தெரியும். ரெட் அலர்ட் எல்லாம் வாபஸ் வாங்கி இருப்பார்கள். மீண்டும் திடீரென்று ரெட் அலர்ட் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலையில காலை வரைக்கும் கூட இந்த மழை தொடரும். ஆகவே இப்படி மழைப்பொழிவு ராணிப்பேட்டை மாவட்டம் வரைக்கும் அந்த தீவிரம் இருக்கும்.
ம்.
அதிக மழை என்பது நாளை அதிகாலை காலை மழை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு அதிகம் தெரிகிறது. குறிப்பாக திருவள்ளூர், சென்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. பிறகு மழை இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக குறைந்தாலும் இப்ப 10, 15, 20 என்பது ஒரு 15ஆக குறையும், அப்ப 10ஆக குறையும், 5, 3 என்று 8ஆம் தேதி வரை மழை காயவிடாத மழை இருந்து கொண்டு.
ஓகே. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி இந்த ditwah புயலை பொறுத்த வரைக்கும் 29, 30 இந்த தேதிகள்ல தான் கனமழை வந்து வரும்னு சொல்லப்பட்டது. ஆனா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 1ஆம் தேதி தான் வந்து அதிக அளவுல மழைப்பொழிவு வந்து குறிப்பா சென்னையில வந்து கனமழை வந்து இருந்தது. சோ அந்த முன்னறிவிப்பெல்லாம் இல்லாம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்க, நனைஞ்சுக்கிட்டே போனாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருக்கு. சோ இந்த அந்த அதாவது புயலாக இருக்கும்போது அது மழைப்பொழிவை தரல, ஆனா இந்த அளவுக்கு தரல. ஆனா அது வலு குறையும் போது இந்த அளவுக்கு நிறைய மழைப்பொழிவை தருவதற்கான காரணம் என்ன சார் இந்த டிட்வாவை பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாக இந்த புயல் வந்து நாம் 2ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் நம்முடைய முன்னெச்சரிக்கையில உறுதியாக இருந்தோம். யூடேன் போடும் என்றும், இந்த மரக்காணம் 12 டிகிரி அச்சரேகையில தான் அது கடக்கும் என்றும், புதுச்சேரி அருகே கடக்கும் என்றும் இப்படி நாம் அறிவித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வின இந்த அப்படியே இந்த முன்னறிவிப்பை அப்பொழுது கொடுத்ததுல எந்த மாற்றமும் இல்லை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அது கொஞ்சம் குழப்பமான தகவலை கொடுத்தல், அதிகாரப்பூர்வ தகவல் அது என்பதனால அரசு அதை பின்பற்ற வேண்டியிருக்கிறது.
ம் ம்
ஆகவே உண்மையில் சொல்ல போனால் 3ஆம் தேதி வரை மழை இருக்கும் என்று நாம் முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை அது தீவிர மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, அது கரை கடப்பதற்கு நாகப்பட்டினம் மாவட்டத்திலேயும் முயற்சி செய்தது, ஆனால் முடியவில்லை.
ம்
கடும் காற்று மற்றும் மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பை மட்டும் ஏற்படுத்திவிட்டு உடனடியாக அது விலகி 100 கிலோமீட்டர் வரைக்கும் விலகி சென்று விட்டது.
ம்.
மீண்டும் அது சென்னைக்கு அருகில் வந்து கரை கடப்பதற்கு முயற்சி செய்தது. முயற்சி செய்து முயற்சி செய்து கடற்மிகு ஊடகம், அதாவது சென்னை என்பது ஒரு அடர்மிகு, அதாவது தமிழ்நாடு உள்ளிட்ட ஒட்டுமொத்த இந்திய நிலப்பகுதி வந்து குளிர்காற்றால் அடர்த்தியாக இருக்கிறது. அது ஒரு சாதாரண ஒரு எடை குறைந்த ஒரு புயல், அதாவது வெறும் நீராவி காற்று, எடை குறைந்த நீராவி, வெப்ப நீராவி கொண்டது அந்த புயல். ஆகவே இந்த புயல் இந்த அடர்மிகு ஊடகத்துல நுழைய முடியாமல் போராடி செயலிழந்து விட்டது. இன்னும் இருப்பதும் செயலிழக்கப் போகிறது. ஆகவே அறவே முடியாது. புயலாக இருக்கும் பொழுதே இது கரை கடக்க முடியவில்லை. இது சாதாரண காற்று சுழற்சியாக இருப்பது கரை கடக்க முடியாது. இறுதியில அது மழை கொடுக்கும் அளவிற்கு கொஞ்சம், அதாவது நல்ல ஒரு மழைப்பொழிவை கடலோரம் நீடித்து நின்று காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுத்து விட்டு உள்ளே கடந்து போகும். இதனாலதான் இந்த பிரச்சனை தாமதம் ஏற்பட்டது. இந்த தாமதம் ஏற்படும், மெல்ல நகரும், இன்றைக்குத்தான் கரை கடக்கும். இது மாமல்லபுரத்திற்கு அருகில தான் கரை கடக்கும் என்று கடந்த நவம்பர் மாதம் 3ஆம் தேதியே 9 டிகிரி வட அட்சரேகைக்கும் 12 டிகிரி வட அட்சரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில கரை கடக்கும்னோ, இப்ப 12 டிகிரி அட்சரேகைக்கு கொஞ்சம் உள்ளே தான் கடக்க போகுது. அதிகபட்ச வாய்ப்பு 12 டிகிரின்னு தான் சொன்னோம். அதற்கு தெற்கே தான் கரை கடக்க போகிறது. இதுல எந்த மாற்றமும் இல்லை.
சார், இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெட் அலர்ட் கொடுக்கற அளவுக்கு கூட வரும் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில வரைக்கும்னு சொன்னீங்க. காற்றை பொறுத்த வரைக்கும் காற்றோட வேகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்?
அதாவது இது ஏற்கனவே புயலில் இருந்து ஆழ்ந்த மண்டலமாக செயலிழந்தது.
ம்
தற்பொழுது மண்டலமாக கூட செயலிழந்து விட்டது. இப்போ சுமார் 50 கிலோமீட்டர் 65 கிலோமீட்டர் தொலைவில் தான் அது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் அந்த காற்று எதுவும் அதுல இல்லை.
வெறும் மழையை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சாதாரண ஒரு 35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மட்டும்தான் அதுல இருக்குது. இப்போ அந்த 35 என்பது ஒரு சாதாரண சைக்கிள் வேக காற்று தான். சைக்கிளில் செல்லக்கூடிய அளவுல காற்று தான் இருக்கும். அதுல எந்தவித காற்றுமே இருக்காது. மழை பெய்யும் போது லேசான ஒரு லேசாக அசையும் காற்று, அவ்வளவுதான். இலை அசையும் காற்று என்றுதான் சொல்லலாம். அதுல வந்து பழுத்த இலைகள் தான் விடலாம். அந்த அளவிற்கு அதுல காற்றே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காற்று அச்சம் வேண்டாம்.
அப்போ நாளைக்கு காலையில வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையோட இருக்கணும் சார்? சென்னை உட்பட.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு. அதையும் முன்னெச்சரிக்கை என்பது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு கடலோர பகுதி கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை இருக்கணும். கண்டிப்பா இது வந்து கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய மழை தான். நாளை அதிகாலை காலை, நாளை அதாவது இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை மதியம் வரைக்கும் உள்ள மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாகத்தான் தெரிகிறது. அதற்கு பிறகுதான் இது உள்ளே நகர தொடங்கும். மிக மெல்ல நகர்ந்து உள்ளே போகும்.
ஓகே சார், மிக்க நன்றி. உங்களுடைய வானிலை குறித்த நிலவரங்கள் எல்லாத்தையுமே வந்து பகிர்ந்துகிட்டதுக்காக மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி மேடம்.